முனிஸ், என்ன ஃபேஸ் ஒரு மாதிரி ஆயிட்டு?
நீங்க ஊருக்கு கண்டிப்பா போகணுமா?
கண்டிப்பா போகணும்ல முனிஸ். ஆசைப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணியாச்சு. அடுத்து நல்ல வேலையிலேருந்து முன்னேறணும்ல. வேலையை மாற்றி இங்கே கேட்கணும். எப்படி அங்கே பத்து நாள் ஒர்க் பண்ண சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா மேனேஜர் கையில் காலை விழுந்து எப்படியாட்டும் இங்கே மாற்றி வந்துடுறேன், சரியா? நீயும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிரு.
இவ்வளவு நாளும் ஒண்ணுமே தெரியல. இப்போ நீங்க போறீங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
லூசு, உனக்கு சப்போர்ட்டாக எங்கள் அப்பா இருக்கார்ல, அப்புறம் என்ன?
அவரும் பஞ்சாயத்து ஆபீஸுக்கு போயிருவாரு. நான் மட்டும் இருக்கணும். எனக்கு உங்க அம்மாவை பார்த்தா பயமா இருக்கு.
இருடி, என் மாமன் ஊருக்கு போட்டும், உன்னை என்ன செய்தன் பாரு.
அதுக்கு தான் சொல்கிறேன், நீயும் அப்பாவும் போயிருங்க. ஈவினிங் வா, அப்பா கூட வந்துரு. அப்பதான் உனக்கு ஒரு மாதிரி தைரியமா இருக்கும். உனக்கு இங்கே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி பயமா இருக்குங்கல்ல.
சீக்கிரம் வந்துருங்க சிவா. எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு.
முனிஸ்மா, இந்த மாதிரி மூஞ்சி வச்சுக்க கூடாது. நீ இத்தனை வருஷமா இப்படி இருந்த மூஞ்ச என்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தானே அழகா சிரிச்ச மாதிரி வச்சிருந்த. இப்போ ஏன் பழைய மாதிரி டிஃபால்ட் மூஞ்சி மாத்து?
நீங்க வர்ற வரைக்கும் இப்படிதான் இருக்கும்.
இப்படிலாம் இருந்தா எனக்கு பிடிக்கவே செய்யாது. எப்பவும் போல சிரிச்ச மாதிரி இருக்கணும், சரியா? நான் ஒன்றும் இன்னைக்கு போகலையே, நான் நாளைக்கு தானே போறேன். துணி தானே எடுத்து வச்சிட்டு இருக்கேன்.
பயமா இருக்கு.
nettavalli அக்கா, கீதாக்கா, பகஜக்காவெல்லாம் சொல்லியிருக்கேன். ராத்திரி வந்து உங்க கூட பத்து நாள் அவங்க படுத்துக்கிடுவாங்க. அதுக்கப்புறமா நான் வந்ததுக்கு அப்புறமா ஒன்றும் பிரச்சனை இருக்காது, சரியா?
அந்த சனியனுங்க எதுக்கு வருது? அந்த சனியனுங்க வந்தா நம்மளை போட்டு பாடாப்படுத்திருமே.
ஆ சரி சிவா.
சரி வா, அப்பா அப்போதே கூப்பிட்டாரு, என்னன்னு கேட்டு வந்துருவோம்.
ஆ சரி.
அப்பாட்ட வரும்போது இப்படி ஃபேஸ் வைக்க வேண்டாம், சரியா? அவர் வருத்தப்படுவார். சிரிச்சா போல வைக்கணும், சரியா?
ஆ சரி.
சிரிக்கணும் மாமா, சிரிக்கணும். தாயை ஒரு நாள் கூட பார்த்து எம்மா சிரின்னு சொல்ல மாட்டேக்கான். ஆ பொண்டாட்டியை இந்த தாங்க தாங்குறானே திருட்டு பையன். அவன் மூஞ்சி எங்க மனசை பார்த்தா கஞ்சி பிடிக்க மாட்டான். இவளையும் இந்த தாங்க தாங்குறான். இவன் மட்டும் நல்லா அழகான வெண்ணிலா மாதிரி பிள்ளைய கட்டியிருந்தா தரையில நிக்க மாட்டான் போல, செத்த பையன்.
வாங்க மர்மோளே, ஒரு முக்கியமான விஷயம் பேச தான் கூப்பிட்டேன்.
ஆ சொல்லுங்க மாமா.
இந்த தம்பி சிவா, இப்போ ஃபாதர் அண்ணன் இருக்கார்லா, அதாம்மா உங்கள் பெரியப்பா, அவர் சர்ச்சில் இருக்காராம், நம்ம சர்ச்சுக்கு வந்திருக்காராம். அவர் போய் ஒரு எட்டு பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துருங்க. சொன்னேன், கல்யாணம் நடந்தது ரொம்ப வருத்தப்பட்டார். ஒரு வாரத்தை சொல்ல மாட்டேக்கிய வைக்க மாட்டேக்கிய, என்னை அப்படியே விட்டுட்டியல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டாரு. நான் சொன்னேன், சின்னவனுக்கே நான் சொல்லலை, அதான் உங்கள் சின்னவன் இருக்காம்லா வாசு, அவன்கிட்டே சொல்லலை, உங்கள்கிட்டையும் சொல்ல மறந்துட்டேனே அப்படின்னேன். அவன் மூணு பேர் தான் இருக்கோம், ஒரு மூணு குடும்பமும் ஒன்று மண்ணா இருக்க வேண்டாமா, ஒன்றும் சொல்ல மாட்டேக்கல வைக்க மாட்டேங்கன்னு ரொம்ப வருத்தப்பட்டார். ரெண்டு பேரும் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துருங்க. அப்புறம் இன்னொரு நாள் நம்ம பிரியங்கா வீட்டுக்கு போயிட்டு வந்துடல.
ஆமாப்பா, அவளையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அவளையும் பார்த்துட்டு வரணும். அந்த சித்தப்பாவும் கோவப்பட்டிருப்பாரு.
ஆமாம், அவனும் ஒரே கிளியாக கிழிச்சான். ஒரு விஷயம் சொல்ல மாட்டேக்கியே வைக்க மாட்டேக்கியே வர மாட்டேக்கியே போக மாட்டேக்கியேன்னு ஏசி ஏசின்னு ஏசிட்டு நடந்தான். அதனால இன்னைக்கு போய் முதல்ல ஃபாதர் அண்ணனை பார்த்துட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் ஒரு நூறு நாள் டைம் கிடைக்கும் போது அவனையும் போய் பார்த்துருங்கண்ணே.
நாளைக்கு தான் நான் பெங்களூர் கிளம்புவேனா, இனி பத்து நாள் கழிச்சு தான் சித்தப்பா வீட்டுக்கு போக முடியும்.
இல்லை, கண்டிப்பாக இந்த வேலைக்கு போய் தான் ஆகணுமோ? நம்ம உள்ளூரில் ஏதாட்டும் வேலைகளை பாரம்ல.
எப்பா லூசா பண்ணி அறுபதாயிரம் ரூபாய் சம்பளம் எவன் கொடுப்பான்? அவன் இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கே ஒவ்வொருத்தரும் லொல்லோல பட்டுக்கிட்டு கிடக்காவோ. லூஸ் மாதிரி பேசாதப்பா. போய் பத்து நாள் மட்டும் அங்கே ஒர்க் பண்ணிட்டு எப்படியாட்டும் இங்கே மாற்றி வாங்கிடுறேன். நீ தான்ப்பா முனிசை நல்லா பார்த்துக்கிடணும்.
ஏல, அது நீ சொல்லி தான் நான் செய்யணுமால? முனிசு ஏன் மாவா, நான் பார்த்துக்கிடுதேன். நீ தைரியமாக போயிட்டா. சரிம்மா, இப்போ சர்ச்சுக்கு போயிட்டு வந்துருங்க.
ஆ சரி மாமா.
பெரியப்பா.
வா மைசன், எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
நல்லா இருக்கும் பெரியப்பா. பெரியப்பா இதுவும் என் மேலே கோவமா?
நான் யாருப்பா கோவப்பட? நான் ஃபாதராக மாறினது எல்லாருமே என்கிட்ட அப்படியே குறைச்சிட்டிங்க வீட்டு கதைகளெல்லாம் சொல்கிறது. ஆ, பெரியப்பான்னு நினைக்கவா சரிங்க.
ஐயோ பெரியப்பா, இது திடீர் கல்யாணம் தான்.
உங்கள் அப்பாவும் ஒன்றும் சொல்ல மாட்டான், பிரியங்கா அப்பாவும் ஒன்றும் சொல்ல மாட்டான். ஏதோ அப்படியே நீ தண்ணி தெளிச்சு விட்டீங்களா?
ஐயோ பெரியப்பா, அப்பாவுக்கே தெரியாது பாவம். கடைசி நேரத்தில் தான் மாறுச்சு. தப்பா எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருங்க, நல்லா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எந்திரிங்க. இனிமேல் தான் உங்களுக்கு நிறைய கஷ்ட காலங்கள் வரும். உனது தாயார் காமாட்சி ஒரு வெறி பிடித்த விலங்கு போல அலைவா. அதனால இந்த பெண்ணை அவகிட்ட இருந்து நீ பத்திரமாக மீட்டு கவனமாக இவளை நீ காப்பாற்றணும். சிவா, செய்வியா?
ஆ நல்லா பார்த்துக்கிடுவேன் பெரியப்பா.
பெண்ணே, நீ ஒரு நல்ல குடும்ப ஸ்திரியாகவும் உன் கணவனுக்கு நல்ல மனைவியாகவும் இந்த குடும்பத்தை நல்லபடியாக கட்டி காக்கணுமா.
ஆ சரி ஐயா.
ஐயா கொய்யெல்லாம் வேண்டாமா, முறை சொல்லியே கூப்பிடலாம்.
ஆ சரி மாமா.
சிவா, இதில் கொஞ்சம் பணம் இருக்கு. இந்த பெரியப்பாவுடைய பரிசா இதை வாங்கிக்கோ.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் பெரியப்பா.
அப்போ வாங்க மாட்டேன் அப்படிதானே?
ஆ இல்லை இல்லை வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன்.
சரி, எனக்கு ஒரு ப்ரேயர் மீட்டிங் இருக்குது, நீங்கள் போயிட்டு வாங்க சரியா? எதுனாலும் ஃபோன் போடு சிவா.
ஆ சரி பெரியப்பா.
காட் bless you. போயிட்டு வாங்கோ.
போயிட்டு வரேன் மாமா.
ஆ சரிம்மா.
என்ன என்ன வாழை உட்காரு. கையில் ஏதோ அடிபட்டு தான் தினமும் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு இருக்கேன் அம்மா சொன்னா. ஆமால இப்போ பரவாயில்ல, சரியாயிட்டு. இன்னைக்கு ஒருக்க ஆஸ்பத்திரிக்கு போனால் சரியாயிரும். வெளியே பெருசாக ஒன்றும் காயமும் இல்லை வீக்கமும் இல்லை, ஏன்னா டெய்லி ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு இருக்க? ஆ அது அது வந்து உள்ளுக்கு இருக்கும்ல காயம், உள் காயம் இருக்கும்ல. அப்படியா? ஒரு வாரமாக உன்ட்டு சரியாக பேசின மாதிரியே இல்லை, உன் நடவடிக்கையே சரியில்லாத மாதிரி இருக்காதான் கேட்டேன். எதுவும் பிரச்சனையா? எனக்கு நல்ல பிரச்சனை. ஒரு வாரமாக கையில் அடிபட்டுட்டு ஆஸ்பத்திரி வீடுமா அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். வேற என்ன நடவடிக்கை சரியில்லைன்னு நடக்க மெண்டல் மாதிரி. இல்லைன்னு அம்மா சொன்னா எந்த நேரமும் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரின்னு ஓடிக்கிட்டே இருக்கியான். அப்புறம் வீட்டில் தனியாக உட்காந்து சிரிச்சிட்டு இருந்தியா. அம்மா ஜன்னல் வழியாக பார்த்துருக்கா. சித்தி இந்த வேலையெல்லாம் பார்க்குதா?
சரி இல்லைல்ல, நான் ஏதாட்டும் யோசிச்சுட்டு கிடப்பேன். வேற ஒன்றும் இல்லைல்ல. வேற என்னெல்லாம் இருக்கு? ஒன்றுமே கிடையாது. இல்லை உடம்புக்கு எதுவும் சரியில்லையா, இல்லை வேற எதுவும் பிரச்சனைன்னு என்கிட்ட சொல்லியிருந்தேன். ஏ இவன் ஒருத்தன்ப்பா மெண்டல் மாதிரி ஏதாவது உளறிட்டு கிடப்பான். ஒன்றும் கிடையாதுல்ல. சரிண்ணே, அதெல்லாம் கேட்க தான் வந்தேன். சரியில்ல, நானும் வந்து இப்போ ஆஸ்பத்திரிக்கு தான் கிளம்பணும். கை லேசாக வலி எடுக்கிற மாதிரி இருக்கு. ஐயோ இந்த இருந்தேன், நானும் வாரேன். ஐயோ நீலாம் வர வேண்டாம். நீ எதுக்கு ஆஸ்பத்திரிக்கு? ஏன் இப்படி பதறுத? நான் வந்தா என்ன? சும்மா சும்மா ஆஸ்பத்திரிக்கு போகக்கூடாது, நல்லது கிடையாது. யாருக்கு உடம்பு சரி அவங்க மட்டும்தான் போகணும், மற்றவங்க போகக்கூடாது. சரி நீர் நான் போயிட்டாரு. ஏன் இப்படி பண்ணுதான்? ஆ சரிண்ணே, சீக்கிரம் ஆஸ்பத்திரிக்கு போய் கையை காமிச்சிட்டு ஓடி வந்துடணும். கோழி முட்டை கண்ணை என்கிட்ட ஏதோ மறைக்கான்னு நினைக்கேன், கண்டுபிடிக்க.
ஏங்க கடைசியில் யோகா டீச்சர் ஒரு விளங்காதவன் தெரிஞ்சு போச்சு. நம்ம மகாராஜனுக்கு ஊரில் வேற பொண்ணே இல்லை. நாளைக்கு வேணா பக்கத்து ஊரில் போய் ஏதாட்டும் நல்லா படித்த பொண்ணு இருக்கான்னு பார்த்துட்டு வருமா. நம்ம பிள்ளை பாவம் மனசு நொந்து போய் தெரியுமா. அந்த முனிஸ் பிள்ளைலாம் கல்யாணம் பண்ணி டெய்லி ஒரு வீடாக போய் விருந்து தின்னுட்டு அலையுது தெரியுமா. நம்மள நூறு ரெண்டு மாசத்துக்குள்ள அவனுக்கு எப்படியாட்டும் கல்யாணம் முடிச்சிடணும்.
அவசரப்படாத வடிவு, கொஞ்சம் பொறுமையாயிரு. இப்பந்தான் ஒரு விஷயம் நடக்காம போயிருக்கு. அவசர அவசரமாக எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது. கொஞ்சம் ஆற போட்டு நல்லா அலசி ஆராய்ஞ்சு வடிகட்டி நல்ல அழகு போல ஒரு பிள்ளையை பிடிச்சி சாம் சாம்னு கல்யாணம் பண்ணணும். அதுக்கெல்லாம் நிறைய நேரம் வேணும். நீ உடனே பறக்காத, சரியா?
நானே இவ்வளவு கேடு கெட்டவளா இருந்தேன், நானே மாறி இப்போ நல்லவளா இருக்கேன். அதுக்கு ஒரு வகையில் மகாராஜனும் காரணம் தான். அவனுடைய நல்ல குணங்களை பார்த்து தான் இந்த பயலே இப்படி இருக்கானா, நம்ம ஏன் இப்படி மாறாமல் இருக்கணும். நான் நிறைய நேரம் தனியாக உட்காந்து யோசனை பண்ணியிருக்கேன். அப்படி இருக்கும்போது அந்த பயலுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் நான் நினைக்கிறது தப்பா?
வடிவு, நீ பேசுறதெல்லாம் கரெக்டு தாண்டி. நீ ஒரு காலத்தில் கேடுகெட்ட கெட்ட பொம்பளையாக தான் இருந்த. ஆனால் இப்போ மாறதான் செஞ்சிருக்க. அதே மாதிரி அவனுக்கு கல்யாணமும் மெதுவாக நல்லா பார்த்து பார்த்து நடத்தி வைப்போம். கொஞ்சம் பொறுமையாக இரி.
யோ கிழவா, இப்பவே பொண்ணு பார்த்தாதான் ஒரு ரெண்டு மாசத்துல அலசி அரைஞ்சு நல்ல பொண்ணா பிடிக்க முடியும். அப்புறம் கல்யாணம் கல்யாணம் எப்படி பார்த்தாலும் நாலஞ்சு மாசம் ஆயிரும்யா.
சரி அம்மா, ஏதாட்டு பொண்ணு வந்ததுன்னா சொல்லம்மா, போய் பார்ப்போம்.
அப்படி வாங்கய்யா வலிக்கு அரைமூஞ்சி. தம்பி எங்க கிளம்பியாச்சு?
சித்தி ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வரேன், கையை காமிச்சிட்டு வந்துடுதே.
ஐயா பிள்ளைக்கு அந்த கை சரியாகாம இருக்கே. இந்த உருண்டை மண்டை டாக்டர் போகாத, அவர் ஒரு விளங்காத பீசினாரி பையன், ஒண்ணுமே ஒழுங்கா பார்க்க மாட்டான். இப்போ நம்ம பக்கத்து ஊர்ல போய் நல்ல டாக்டரை பார்ப்போம்.
ஐயோ அவரு பாவம் ரொம்ப நல்ல டாக்டரு, அவர் அப்படிலாம் பேசாதுங்க, நான் போயிட்டு வரேன். இல்லை நீ என்ன ஏன் பின்னாடியே வந்து நிற்க? ஒன்றுமில்ல, வழியை விடு. இவன் ஒருத்தன் முறைச்சிட்டு நிற்கான்.
நம்ம வீட்டு அரமண்டல் எதுக்கு ஒரு மாதிரி முழிச்சிட்டு நிக்கு? ஏல ஆரியா, கண்ணு இதுக்குள்ள உருட்டிக்கிட்டு இருக்க? ஏய்
சொல்லுமா.
ஏல, பழையபடி வேதாள முருங்கை மரம் ஏறிடாமல பழையபடி மெண்டல் ஆட்டம் ஆடிராத. ஏன் ஒரு மாதிரி முழிக்க?
இல்லம்மா, அண்ணன் நம்மகிட்ட ஏதோ மறைக்கான், அது என்னன்னு கண்டுபிடிக்கணும்.
ஒன்றும் மறைக்கல. அவனே கையில் அடிபட்டு தினமும் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு இருக்கான். மறைக்கானா மறைக்கான். போ, உன் பொண்டாட்டிக்கு காலேஜ் முடிச்சிருக்க, போய் கூட்டு வா, ஓடு.
பா, உனக்கு என்ன தெரியும் கிறுக்கு.
ஆமா, நாங்க கிறுக்கு. இவனுக்கு அப்படியே அறிவு கொட்டி வழிஞ்சி மண்டை பூரா அறிவா இருக்கு. அதான் முடியெல்லாம் கொட்டி போய் மூளை நிரம்பி இருக்குப்பா.
என்ன மகாராஜா, ஏன்ட்ட ஏதோ மறைக்கியா? இரி கண்டுபிடிக்கேன்.
போ, முதல்ல காலேஜ் வாசல்ல உன் பொண்டாட்டியை கண்டுபிடி போ.
ஏம்மா மூக்குல டிஞ்சு வச்சிருவோம் பத்துக்க.
அப்போ அப்பா அவனே பாவம் கை ஒடிஞ்சு அலைதான். இவன் என்னத்தையும் உளறிட்டு தெரியுதான். நிறைய சினிமா பாப்பான் போல, மெண்டல் பைய.
ஆமா ஆமா.
நெக்ஸ்ட் வாங்க.
அம்மாடி இன்னைக்கு போதும். ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா எதுக்கு இவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணிட்டு இருக்க? வீட்டில் போய் ரெஸ்ட் எடு.
இல்லப்பா, வீட்டில் இருக்கிறத விட இங்கே தான் ரிலாக்ஸாக இருக்கு. ஒரு பத்து பேஷண்ட் தான் பார்த்துட்டு போயிடுறேன்.
அது எல்லாத்தையும் அப்பா பார்த்துக்கிடுறேன். போ, நீ வீட்டில் போய் ரெஸ்ட் எடுமா. சண்டேவும் ஒர்க் பண்ணிட்டு இருக்க வேண்டாம், போயிட்டு வா.
அப்படியா? சரிப்பா. என்ன இன்னைக்கு ரொம்ப சந்தோஷத்துல குச்சி குச்சி ஆடிட்டு இருக்காரு? என்ன நிறைய பேஷண்ட் வந்துட்டாங்களா?
தம்பி மேடமை பார்க்கணும். எப்படியாட்டும் நம்ம மொட்டை டாக்டருக்கு தெரியாமல் கூட்டு போயேன். நூறுரூவா தாரேன்.
மேடம் வீட்டுக்கு போயிட்டாவோ, இப்பதான் போனாவோ, போய் ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கும்.
அட கடவுளே, என்ன பண்ணேன்னு தெரியலையே.
நாளைக்கு வாங்க, நாளைக்கு மேடம் பாப்பாவோ.
கொஞ்சம் மேடம் கிட்ட அட்ரஸ் சொல்ல முடியுமா?
மேடம் வீட்டிலலாம் வைத்தியம் பார்க்க மாட்டாவோ, ஆஸ்பத்திரியில் மட்டும் தான் பாப்பாவோ. நீங்க நாளைக்கு வாங்க.
வைத்தியம் பார்க்கறதுக்கு இல்லை, மேடம்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு. கொஞ்சம் அட்ரஸ் சொல்லு தம்பி.
என்ன நீங்க கொஞ்சம் ஓவரா போற மாதிரி தானே எனக்கு தெரியுது. பாத்துக்கிடுங்கண்ணே, உருண்டை மண்டர் டாக்டர் விளங்காதவர், ஒரே போட மண்டையில போட்டுருவாரு. பிறகு ஆப்ரேஷன் கிட்ட பேசுற உங்களை கூட்டு போயிட்டு மூளையில ஊசியை போட்டு உங்களை நிரந்தரமாங்க ஆஸ்பத்திரியில படுக்க போட்டு வர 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 படிக்க வர பிள்ளைகளுக்கு பூரா உங்களை பாடமா நடத்தி விட்டுருவாரு. கவனமா இருந்துக்கிடுங்க.
இவன் என்ன ரொம்ப பயம் காட்டுதான். தம்பி ஒரு முக்கியமான விஷயம் மேடம்கிட்ட பேசணுமா, நீ கொஞ்சம் அட்ரஸை மட்டும் சொல்லு.
குசிகாசா தெருவு, பத்தாம் நம்பர் வீடு, டோலக்பூர் நகர்.
ஆ சரி சரி, இந்த பத்து நிமிஷத்தில் போயிருந்தேன்.
இவர் ஜிம்பாடி மாதிரி இருக்காரு. கடைசியில நம்ம உருண்டை மண்டை டாக்டர் தான் இவரை கூறு போட போறாருன்னு நினைக்கேன். ஐயா நூறுரூவா தராம ஓடிட்டாரே, மறந்துட்டேனே.
ஒரு வழியாக டாக்டர் வீட்டை கண்டுபிடிச்சாச்சு. டாக்டர் வீடு நல்லா சூப்பராக தான் போட்டிருக்காரு. ஜம்முன்னு இருக்க வீடு. வீட்டில் போய் காலிங் பெல் அடிக்கிறதுலாம் ரொம்ப தப்பு, அதெல்லாம் தப்பாக நினச்சிருவாங்க. இங்கே ஒரு ஓரமாக நிற்போம், கண்டிப்பாக பால்கனிக்கு வருவாங்க. பொம்பளை பிள்ளைனாலே பால்கனியில் தானே நிற்கும். ஓரமாக நிறுத்திட்டு நிற்போம். அப்படியே பார்த்துச்சுன்னா கேஷெல்லாம் கை காட்டுற மாதிரி காமிச்சிட்டு கிளம்பிடுவோம். அப்புறம் அந்த டாக்டர் மேடம் எதிர்ட்டு தப்பாக நினச்சிடக்கூடாதுப்பா நம்மள.
ரொம்ப நேரம் ஆயிட்டு வர்ற மாதிரி தெரியலையே. சரி, நம்ம எதுக்கு இப்படி அசிங்கமாக நின்றுட்டு கிளம்புவோம். சரி, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நிற்போம்.
யார் இது? மகாராஜன் சார் மாதிரி இருக்கு.
ஐ, டாக்டர் மேடம் வந்துட்டாங்க வந்துட்டாங்க. ஐயோ, நம்ம பார்க்கணும்னு நினச்சதை நினச்சிக்கிடுவாங்க. அப்படியே பைக்கு ரிப்பேர் பண்ணுற மாதிரி உட்காந்துருவோம். என்னாச்சு? ஏன் ஓட மாட்டுக்கு? ஏன் இங்கேயும் நிற்கின்னு தெரியலையே. வண்டி வண்டி என்னாச்சு?
நம்ம வீட்டு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருக்காரு? போய் பார்ப்போம். மகா சார், மகா சார்.
கூப்பிடுதாங்க போலயே, பயமா இருக்க. ஹலோ டாக்டர் மேடம், என்ன இந்த பக்கம்? நல்லா இருக்கீங்களா? பார்த்து ஒரு நாள் ஆச்சு.
என்ன நக்கலா? என் வீட்டு முன்னாடி நின்றுட்டு என்னைய கேட்குறீங்க?
அட, இது உங்க வீடா? என்ன டாக்டர் மேடம், பங்களா மாதிரி கட்டியிருக்கீங்க?
நடிக்காதீங்க மகா சார். என்ன விஷயம் என்ன பார்க்க வந்தீங்க?
ஐயோ, உங்களை பார்க்க வரல மேடம். இது வழியா போயிட்டு இருந்தேன், பைக் திடீர்னு நின்று போச்சு, அதான் நின்றுட்டு இருக்கேன். வேற ஒன்றும் இல்லை. இது உங்க வீட்டுன்னு எனக்கு நீங்க சொல்லி தான் தெரியும்.
ஓ அப்படியா, சரி சரி. நீங்கள் ஏற்கனவே பொய்லாம் சொல்ல மாட்டேன்னு சொல்லியிருக்கீங்களா? சாரி மகா சார், நான் தப்பாக நினச்சிட்டேன். சரி பாய்.
ஐயோ, பொய் சொல்ல மாட்டோம்னு சொல்லி நம்மளே இப்படி பொய் சொல்லிட்டோமே, தப்பு இது. அந்த பொண்ணு எந்த அளவுக்கு நம்மள ஒரு சின்ன விஷயத்த ஞாபகம் வச்சிருக்கு. நான் ஏன் இப்படி பொய் சொல்லிட்டேன் டக்குன்னு? Doctor madam, sorry doctor madam. நீங்கள் இந்த அளவுக்கு நம்புறீங்க, நான் லூசு மாதிரி பண்ணிட்டேன். நான் உங்கள்கிட்ட பொய் சொல்லிட்டேன். நான் உங்களை பார்க்க தான் வந்தேன். உங்கள் ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குற வார்ட் பாய்கிட்ட தான் நான் உங்கள் வீட்டு அட்ரஸ் கேட்டு பாக்கிட்டு வந்தேன் பார்த்துக்கிடுங்க. நான் உங்களை பார்த்தோன்னே பயத்தில் வந்து நான் பொய் சொல்லிட்டேன்னா மன்னிச்சிருங்க.
என்ன மகா சார், எதுக்கு என்ன பார்க்க வந்தீங்க?
கை சரியாயிட்டுன்னு சொல்லிட்டு போக தான் வந்தேன்.
<laughs> அட கடவுளே, கை சரியாயிட்டுன்னு சொல்கிறதுக்காக இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்களா? போங்க மகா சார், நீங்கள் பண்ணுறது காமெடியாக இருக்குது. சரி போயிட்டு வாங்க.
ஆ சாரி மேடம், நான் போயிட்டாரேன். சீனிமெல்லாம் பொய் சொல்லவே கூடாதுப்பா.
<laughs> ஐயோ கடவுளே, இந்த காலத்தில் இப்படி ஒரு மனுஷனா பொய் சொல்கிறாரு, அப்புறம் ஐயோ நான் பொய் சொல்லிட்டேனேன்னு பயப்படுறாரு. வித்தியாசமாக இருக்காரு பாவம். நல்ல மனுஷன்.